Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.
சார், நாங்கள் வந்து ஒரு மோஸ்ட் அட்ராக்டிவ் பர்சனாக இருக்கணும். அதாவது எங்களை பார்க்கும்போதே மற்றவங்க வந்து வசீகரமாக ஆகணும், அவ்வளோ அழகாக இருக்கணும், வசீகரமாக இருக்கணும்.
ம்
அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒரு பிஸ்னஸ் டீல் பேச போகிறோம், அந்த பிஸ்னஸ் ஓகே ஆயிடணும். நாங்கள் பேசுகிறத வச்சோ எங்களை பார்க்கும்போதே அவங்க வந்து அட்ராக்ட் ஆகணும். அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஒரு நாடகத்தில் நடிக்கிறீங்க, இல்லை ஒரு நிகழ்ச்சியில் இருக்கீங்க, எல்லாரும் உங்களால் வசீகரிக்கப்படணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எந்த விஷயத்திலும் உங்கள் மீது ஒரு வசீகரம் வரணும்னா அதுக்கு என்ன செய்யணும்னா, திருநீர் பூசுகிறோம் பார்த்தீங்களா? இந்த திருநீற்றோடு மறுக்கொழுந்து இருக்கு பாருங்க, மறிக்கொழுந்துன்னு சொல்கிறோம். அந்த மறிக்கொழுந்தை நன்றாக காய வைத்து அதை பொடி பண்ணி அந்த பொடியை இந்த திருநீற்றோடு கலந்து வச்சுக்கணும் வீட்டில்.
ஓ,
தினந்தோறும் நீங்கள் வெளிக்கு செல்ல வெளியிடத்திற்கு செல்வதற்கு முன்பாக, ஒரு முக்கியமானவர்களை சந்திக்க போகும் முன்பாக அந்த திருநீற்றை நெற்றியில் பூசிக்கிட்டு போகணும். அது ஒரு அற்புதமான வசீகர ஆற்றலை கொடுக்குமா. அந்த மறிக்கொழுந்து கலக்கப்பட்ட அந்த திருநீர் அற்புதமான வசீகர ஆற்றலை கொடுக்கும். என்ன காரியம் நினைச்சுக்கிட்டு போறீங்களோ அந்த காரியம் நடந்துடும். உங்கள்கிட்ட பகைவராக இருந்தால் கூட நண்பராக மாறுவார். நீங்கள் செய்து பார்க்கலாம், பெரிய வெற்றி கிடைக்கும்.
வாசமிக்க மறிக்கொழுந்து வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கீங்க சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம்மா, உங்க பேரு?
என்னுடைய பேர் வந்து கோமதிங்க.
எந்த ஊர்ல இருந்துமா?
நாங்கள் சேலத்துலேருந்து பேசுகிறோம்.
யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் வீட்டுக்காரருக்காக கேட்கணுங்க.
கணவரோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ஆ கணவரோட பேர் வந்து கார்த்தி.
ம்
டேட் ஆஃப் பர்த் வந்து பதிமூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுங்க.
ம் ம் பதிமூணு பன்னெண்டு எண்பத்தி ஒன்பது.
ஆமாங்க.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
காலையில் நாலு நாலு ஏஎம்ங்க.
நாலு நாலு ஏஎம்.
ஆமாங்க.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
மிதுன ராசி, மிருகசீஷ நட்சத்திரம், துலா லக்னங்க.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க கணவருக்காக?
ஆ எனக்கும் அவருக்கும் உள்ள பிரச்சனையாவே இருக்கு மேடம். எப்போ சரியாகும்? அதனால அன்பா இருக்காரான்னு தெரிஞ்சுக்கணும் மேடம்.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
ஆ சரிங்க.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
உங்கள் அன்பு கணவருக்கு வந்து துலா லக்னம். அந்த துலா லக்னத்தில் அவர் மிதுன ராசியில் அவர் பிறந்திருக்காருமா.
சரிங்க சார்.
அது ரிஷப ராசியை நீங்கள் எடுக்கிறீங்க இல்லையா, மிருகசிரீஷ நட்சத்திரம். இப்போ என்ன ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, ஒரு நேரம் நல்லா இருக்காரு, ஒரு நேரம் மூட விட்டு ஆகுது அவருக்கு. பொதுவாகவே நீங்கள் ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்கும்போது, நம்ம நிகழ்ச்சியில் நான் பலமுறை சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஜாதகம் பொருத்தம் பார்த்தல் என்பது மிக மிக முக்கியம். அதில் என்ன ஒன்று ஆகுதுன்னா, சில பெண்களுடைய தலையெழுத்தே மாறி போகுது சரியாக திருமண பொருத்தம் பார்க்காமல். அப்படித்தான் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கம்மா. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு என்ற கிரகங்கள் சேர்ந்திருக்குமானால் அவர் மனைவியை திருமண வாழ்க்கையை சரியாக புரிந்து கொள்ள மாட்டார். கணவன் மனைவிக்கு இடையிலே ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் அப்படிங்கிற சூழ்நிலை தாமா இருக்கும். அதனால அந்த மாதிரி அந்த கிரக இணைவுகள் இருக்கா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை போல எப்படி செவ்வாய் கிரகம் எப்படி இருக்கு, ராகுவோடு சேர்ந்திருக்கா, கேதுவோடு சேர்ந்திருக்கா, பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பெண் ஜாதகத்தில் பார்க்கணும். இதெல்லாம் பல நுட்பங்கள் இருக்கு திருமண பொருத்தம் பார்க்கறதுல. அந்த பத்து பொருத்தம் பார்க்கறது, அப்புறம் வர கட்ட பொருத்தம் பார்க்கறது, தசாசந்தியை பார்க்கறது, நவாம்சத்தை பார்ப்பது, வக்கர கிரகங்கள் இருப்பதால் நிறைய கணக்கு இருக்குமா. அந்த கணக்குகள் அடிப்படையில் திருமண பொருத்தம் பார்த்தால் இந்த ஒரு சிக்கல் வந்திருக்காது. அப்போ அவர் இயல்பாக வந்து ஒரு மனைவியுடைய மனதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த மாதிரியான கிரக இணைவு உள்ளவர்களுக்கு கிடையாது. இதுதான் பிரச்சனை, சரிங்களா? அப்போ என்ன செய்யணும் இதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உக்கர தெய்வ வழிபாடு செய்யணும். இப்போ எங்கேயாவது பக்கத்தில் பிரத்தியங்கரா கோயில் இருந்துச்சுன்னா பிரத்தியங்கரா சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி வழிபாடு செய்வது நல்ல உங்களுக்கு வெற்றியை தரும். சேலத்தில் இருக்கீங்க, கோட்டை மாரியம்மன் கோயிலில் கொண்டாட்டமான நேரம் இது. கோட்டை மாரியம்மனை வழிபடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. நிகழ்ச்சியில இருக்கீங்க, டிவி பார்க்காம போன்ல பேசுங்க. உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து?
திருச்சிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே சார், யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மேடம்.
ம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு. பிறந்த நேரம்?
ஆ நேரம் பதினொன்று பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
ம் பதினொன்று இருபது ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
ரிஷபராசி, மிருகசீர்ஷ நட்சத்திரம், கும்பலக்னம் மேடம்.
ம் ம் சரி, உங்களுடைய பேர் என்ன?
புகழேந்தி மேடம்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னவோ கேட்கலாம் சார்.
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
சொல்லுங்க புகழேந்தி சார், சொல்லுங்க.
ஐயா எனக்கு இந்த திருமண தடை ஒன்று இருக்குதுங்க ஐயா.
சரி
அது வந்து எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க.
சரிங்க.
மொதல் தாரம் வந்து கல்யாணம் பண்ணாலே நிற்காது, இரண்டாம் தாரம் தான் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அது ஒரு கேள்வி.
ம்
இரண்டாவது உடல்நலம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன் ஐயா.
ம்
இந்த மன உளைச்சலில் இருக்கேன் கொஞ்சம், அதனால் ரெண்டு கேள்வி சொல்லுங்கள்.
சரி நண்பரே, அதாவது உங்கள் ஜாதகம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்ப லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. லக்னத்தில் ராகுவும் ஏழில் கேதுவுமா இருக்குது. அது போக மாந்தியும் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் இருக்குது. யாருக்கு லக்னத்தில் அப்படி மாந்தி இருந்தாலும் அவர்களுக்கு உடல் நலத்தில் ஒரு பாதிப்பு, உடம்பு அசதியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க சார். எப்பவுமே உடம்பு அசதி அவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாந்தி உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள். உதாரணமாக மாசி மாதம் பிறந்தவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? மாசி மாதம், நீங்கள் அப்படி பிறக்கலை, நேயர்களுக்காக சொல்கிறேன். மாசி மாதம் பிறந்தவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சூரியன் இருப்பார். ராகு பகவானுடைய இப்போ கோச்சாரமத்தில் போய்கிட்டு இருக்காரு ராகு. அங்கே பார்த்தீங்கன்னா பலருக்கு மூட்டு பகுதிகளில் பிரச்சனை, கால் பிரச்சனைகள், இன்னும் எலும்புல பிரச்சனை, அதெல்லாம் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் நீங்கள் அப்படி கவனிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு லக்கணத்தில் கும்ப லக்கணத்திலே ராகுவும் அந்த மாந்தியும் இருக்கிறது தான் உங்களுக்கு பாதிப்பு தருது. இப்போ இது வந்து திருமண தடையை உண்டு பண்ணி விடுகிறது. மேலோட்டமாக இந்த ஜாதகத்தை பார்த்தா முதல் திருமணம் பிரச்சனை அப்படின்னு தான் இந்த ஜாதகத்துடைய அமைப்பிலேயே இருக்கு. நீங்க என்ன செய்யணும் இதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வனபத்திரகாளி வழிபாடு செய்துட்டு வரணும். வனபத்திரகாளி வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு உள்ள தடைகள் நீங்கும். நல்ல முறையில் வாழ்க்கையில ஒரு திருமணம் கூடி வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம்ல இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
நாங்கள் ஈரோட்லேருந்து பேசுகிறோங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
சார், எங்கள் வீட்டு எங்களுக்கு ஒரு கொஞ்சம் கடன் பிரச்சனையாக இருக்குது. சரி, அதுக்கு கேட்கலான்னு கூப்பிட்டேங்க.
சரிம்மா, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க. பிறந்த தேதி, மாதம், வருடம்.
சிம்ம ராசிங்க, உத்திர நட்சத்திரம்,
அம்மா பிறந்த தேதி தெரியுமா?
பதினஞ்சு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பதினஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுங்க.
ம் பதினஞ்சு பன்னெண்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுங்க.
அறுபத்தஞ்சு. பிறந்த நேரம் தெரியுமாம்மா?
ஆமாங்க. பத்து முப்பத்தி மூணு ஏஎம்ங்க.
பத்து முப்பத்தி மூணு ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
சிம்ம ராசிங்க, உத்திர நட்ச உத்திர நட்சத்திரம், மகர லக்னம்ங்க.
ம் சரி, இப்போ கேளுங்க உங்க கேள்வி. உங்க பேர் சொல்லிட்டு கேள்வியை கேளுங்கம்மா.
என் பேர் விஜயாங்க.
ம் கேளுங்க.
அவருக்கு வீட்டில் வருமானம் வருது, ஆனால் ஒரு ப அஞ்சு பைசா கூட தங்க மாட்டேங்குதுங்க பணம்.
சரிம்மா
எவ்வளோ வருமானம் வந்தாலும் தங்கறதே இல்லை.
சரிம்மா, கடன் பிரச்சனையும் அதிகமாக இருக்கு.
சரி, ஆமாங்க ஆமாங்க, கடன் பிரச்சனையே தான் வருதுங்க.
சரி, தொடர்ந்து பேசுங்கம்மா சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஐயா வணக்கம் சார்.
அம்மா உங்கள் ஜாதகம் எப்படின்னு பாருங்களேன். நீங்கள் பிறந்திருக்கிறது மகர லக்கணம்.
ஆமாங்க,
யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், மகர லக்கணத்துக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் இவருக்கும் உங்கள் லக்கணத்தில் உட்கார்ந்துருக்கிறார். இப்போ திருமண வாழ்க்கைக்கு பிறகுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பொருளாதார வளர்ச்சி உங்கள் லைஃப்பில் இருந்திருக்கும்.
சரிங்க.
ஆனால் என்ன நடக்குது அப்படி பார்த்தீங்கன்னா குரு வக்கரமாக இருக்குது.
ஆமாங்க.
யாருடைய ஜாதகத்திலெல்லாம் குரு வக்கரமாக இருக்கோ அவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் செலவாகிக்கிட்டே இருக்கும். குரு தானே காசை கொடுக்கக்கூடிய ஆள். அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வரக்கூடிய பணமெல்லாம் பணவரவு இருக்கும். பணவரவு இல்லாத ஜாதகம் கிடையாது. உங்கள் ஜாதகம் நல்ல பணவரவை கொடுக்கும். ஆனால் எவ்வளவு வந்தாலும் செலவாயிரும். கையில் கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடம் தெரியலைன்னு சொல்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி உள்ள ஜாதகம் நம்ம ஜாதகம் வச்சுக்கிடுங்களேன், அப்போ நிறைய செலவாகும். இதுக்கு என்ன செய்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து இருக்கக்கூடிய சித்தர்கள் யார் இருக்காங்கன்னு பாருங்க. சித்தர்கள், சாமியார்கள், ஞானிகள். இப்போ உங்கள் பக்கத்தில் யார் இருப்பாங்க? என் பக்கத்தில் ராகவேந்திரர் கோயில் இருக்குது அப்படின்னா ராகவேந்திரர் வழிபடுங்க. வியாழக்கிழமை தோறும் சென்று ராகவேந்திரர் வழிபாடு செய்து பாருங்கள், உங்களுக்குள்ள கடன் பிரச்சனை தீரும். அதே மாதிரி நல்ல வரவும் கூடும், கடன் பிரச்சனையும் தீரும், கையில் காசு நிற்க ஆரம்பிக்கும். சரிங்களா?
சார், எங்களுக்கு வந்து தீய சக்தி வீட்டுக்குள்ளே அண்டக்கூடாது, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்?
தீய சக்திகள் வந்து மனித ரூபத்திலையும் வரக்கூடாது, வேறு எந்த ரூபத்திலையும் வரக்கூடாது இல்லைங்களா?
கரெக்டாக சொன்னீங்க.
அப்போ அப்படி வராமல் இருக்கணும் அப்படின்னா அதற்கு மிகச்சிறந்த விஷயமாக சொல்லப்படுவது வந்து வெட்டி வேர்.
இந்த வெட்டி வேரை வந்து வெட்டி வேரையும் எலுமிச்சம்பழத்தையும் சேர்த்து வீட்டு வாசலை கட்டி தொங்க விட்டுறணும். இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வாரந்தோறும் மாற்றிக்கிட்டே இருங்க. வெட்டி வேர் அப்படியே இருக்கலாம், எலுமிச்சம்பழத்தை வாரந்தோறும் மாற்றிக்கிட்டே இருங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு வைக்கிறீங்க பாருங்க, அந்த எலுமிச்சம்பழத்தை வைக்கிறதுக்கு முன்னால் ஓம் க்ளீம், அந்த மந்திரம் வந்து ஓம் க்ளீம், இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். உள்ளங்கையில் எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு நூற்றி எட்டு முறை ஓம் க்ளீம்னு சொல்லி அந்த வெட்டி வேரோடு இந்த எலுமிச்சம்பழத்தையும் சேர்த்து உங்கள் வீட்டு வாசலை கட்டி வச்சீங்கன்னா தீய சக்திகள் வராது. அப்படி வரக்கூடிய தீய சக்திகளை உங்களுக்கு அடையாளம் காட்டும். இந்த ஆள் இப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு உங்களுக்கு சில அதிர்வுகள் காட்டி கொடுக்கும். செய்து பாருங்க, உங்களுக்கே வித்தியாசம் தெரியும்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
மேம், நான் ராணிப்பேட்டிலேருந்து கால் பண்ணுறேன். என் பேர் கவிதா.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க? கவிதா மேம், யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்காக கேட்கணும் மேம்.
பையனோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
கண்டிப்பாக. சுஷாந்த் பேர்.
ம் சரி.
டேட் ஆஃப் பர்த் வந்து twenty two six two thousand eleven
ம் twenty two six two thousand eleven.
eleven one fifteen ஏஎம்க்கு பிறந்த டைம்.
Okay, ஒன்று பதினைந்து ஏஎம்க்கு பிறந்திருக்கிறாரு. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். கும்பராசி, சதயம் நட்சத்திரம், மீன லக்னம்.
ம் ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க உங்களுடைய அன்பு மகனுக்காக?
இல்லை, மூணு வருஷமா உடம்பு சரியில்லை, அடிக்கடி வயிறு ப்ராப்ளம் வருது.
ஓகே,
அதனால அந்த என்ன பிரச்சனைன்றது.
சரிம்மா, அவருடைய ஆரோக்கியத்துக்காக கேட்குறீங்க. கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
கண்டிப்பா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்கள் அன்பு மகன் வந்து புதன்கிழமை பிறந்திருக்காரு சதய நட்சத்திரத்தில். அவருக்கு ஏழரை சனி நடக்குது இல்லைம்மா.
ஆ
நீங்கள் பெரிய அளவுக்கு பயப்படுறதுக்கு கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏழரை சனி நடக்குது, தற்காலிகமான ஒரு காலம் இது.
சரி.
ஏழரை சனி கழிஞ்சு போச்சுன்னா எல்லாம் சரியாக போகுது. அதனால் இப்போ பெருசாக பயந்துக்கிடாதீங்க. அவருக்கு ஜென்மச்சனி நடந்துக்கிட்டு இருந்துச்சு ரெண்டரை வருஷமா, அப்போ ரொம்ப படுத்தி இருக்கும். இப்போ அந்த ஜென்மச்சனி விலகியாச்சு, போக்கு தான். இப்போ போய்கிட்டு இருக்காரு சனி பகவான் அவரை விட்டு. அதனால மெல்ல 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 பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சிடும். உடல் நலத்தில் நல்ல மாற்றம் வரும். எனக்கு உடனடியாக ஒரு பரிகாரம் சொல்லுங்களேன்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? என்ன பண்ணணும், பக்கத்தில் எங்கே முனீஸ்வரன் இருக்காருன்னு பாருங்க. முனீஸ்வரன் கோயிலுக்கு சென்று ஒரு வழிபாடு செய்யணும். திருநீரை நெத்தியில் பூசிக்கிடணும். முனீஸ்வரனை மதியம் ஒரு பன்னிரெண்டு மணி அளவுக்கு சென்று வழிபாடு செய்யணும். அப்படி உடல் நலம் வேணும், நல்ல உடல் நலம் அமையணும் வேண்டிக்கிட்டு வாங்க. காவல் தெய்வம் உடனடியாக பலன் கொடுக்குங்க. அதாவது கும்பிட்டு பாருங்க, உடல் நலத்தில் அவருக்கு நல்ல மாற்றம் வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி. மழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து கூப்பிடுறீங்க?
நான் கரூர்லேருந்து பேசுகிறேங்க.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்காக கேட்கணுங்க.
பையனோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
விக்னேஷ்ங்க.
ம்
தொன் இருபத்தி ஒன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுங்க.
ம் இருபத்தொன்று அஞ்சு தொண்ணூற்றி நாலு.
ஆ தொண்ணூற்றி நாலு.
பிறந்த நேரம்மா?
பிறந்த நேரம் வந்து நாலு ஐம்பதுங்க.
காலையிலையா மாலையாம்மா?
காலையிலங்க.
நாலு ஐம்பது ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி வந்து கன்னி ராசிங்க, மேஷ லக்னம்.
ம் சரிம்மா. நட்சத்திரம்மா?
நட்சத்திரம் வந்து உத்திர நட்சத்திரங்க, நாலாம் பாதம்.
சரி சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க மகனுக்காக?
ப பையனுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணுங்க, அதுக்காக தாங்க.
சரிம்மா, திருமணத்திற்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ சரிங்க சார்.
உங்கள் அன்பு மகனுடைய நல்லதுமா, கரூர்லேருந்து பேசுகிறீங்க, நல்லதுமா.
நான் கரூர்லேருந்து பேசுகிறேங்க.
உங்கள் ஜா பையனுடைய ஜாதகத்தில் மேஷ லக்னம் மிதுன ராசி பார்த்தீங்களா? இவருக்கு ரொம்ப அருமையான முறையில் கல்யாணம் கூடி வரும். யாரை வழிபடணும் தெரியுமா? நீங்கள் கல்யாண பசுபதீஸ்வரரை வழிபடணும். கல்யாண பசுபதீஸ்வரரை வழிபட்டீங்கன்னா வேகமாக கல்யாணம் கூடி வரப்போகுது. உலகத்தில் எல்லாரும் கல்யாண பசுபதீஸ்வரர் எங்கே இருக்காருன்னு தேடி தேடி உங்கள் ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்போ கல்யாணம்னு என்கிட்ட கேட்குறீங்க? பக்கத்தில் இருக்கார் பசுபதீஸ்வரர், அவரை போய் கும்பிடுங்க. கும்பிட்டா நல்ல முறையில் கல்யாணம் கூடி வரும். உங்கள் பையனுக்கு நீங்கள் ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போதுமா லக்கணத்தில் ராகு அல்லது கேது இருக்கக்கூடிய மணமகளை தான் நீங்கள் சேர்க்கணும். இது ரொம்ப முக்கியமாக இதை நீங்கள் பார்த்துக்கிடணும், சரிங்களா? அப்படி இல்லாமல் ரெண்டில் கேது எட்டில் ராகு பார்த்தேன் அந்த மாதிரி கணக்கெல்லாம் இருந்துடக்கூடாது. லக்கணத்தில் ராகு கேது இருக்கக்கூடிய உங்களை சேர்த்திங்கன்னா மட்டும்தான் வாழ்க்கை சுகப்படும். இந்த வருஷம் கல்யாணம் கூடி வந்துருமா. வாழ்த்துக்கள்.
நன்றி மழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சார், எந்த ஊர்லேருந்து?
ஹலோ, வணக்கம் மேம். ஆ திருவண்ணாமலை மாவட்டம்
ம் சரி சரி சார், யாருக்கா கேட்குறீங்க?
சேத்பட் வட்டம் தேவிகாபுரம் கிராமம் மேம். எனக்கு தான் மேம்.
உங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
என் பேர் வந்து ஆறுமுகம்.
ம்
பதிமூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று மேம்.
பதிமூணு ஆறு எண்பத்தொன்று.
ஆமாம், எண்பத்தொன்று.
பிறந்த நேரம் சார்?
ஆ சாயந்தரம் ஆறு மணி மேம்.
ஆறு பிஎம். சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். துலா ராசி, சுவாதி நட்சத்திரம் மேம். லக்னம் தெரியல.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்? அதுக்கு முன்னாடி உங்களுடைய டிவி வால்யூம் கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க.
ஆ சரி மேம்.
ஓகே, உங்களுடைய பேர் சொல்லுங்க.
ஏ என் பேர் வந்து ஆறுமுகம் மேம்.
ஆறுமுகம் சார், உங்களுடைய கேள்வியை கேட்கலாம்.
எனக்கு தொழில் சரியாக வேணும் மேம். தொழில் நல்லா.
தொழிலுக்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசுங்க சார்.
ஆமாம். ஆ நல்லா வரும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்களுடைய லக்னம் வந்து விருச்சிக லக்னம். என்ன லக்னம் தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, ஞாபகம் வச்சுக்கிடுங்க. விருச்சிக லக்னம், துலா ராசியில் பிறந்திருக்கீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார் ஐயா. பொதுவாக இந்த மாதிரி ஜாதகத்தை எங்கிட்ட கொண்டு வராங்கன்னா நான் என்ன ஆலோசனை கொடுக்குறேன் தெரியுங்களா? வேலைக்கு போங்க, மாச சம்பளத்துக்கு வேலைக்கு போங்க. அதைத்தான் இந்த ஜாதகத்தை நம்ம ஆலோசனையாக சொல்லுவோம். இது வந்து வியாபாரத்திற்கு ஏற்ற ஜாதகம் இல்லை. எதனால் ஏற்ற ஜாதகம் இல்லைன்னு சொல்கிறோம்? ரொம்ப ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும், நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும் வியாபாரத்தில். அதனால் மாச சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறது தான் இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு மிக நல்லது. அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து இன்னொரு வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் வந்து கொஞ்சம் நிம்மதியாக இந்த காலத்தை கடத்தணுமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர். நரசிம்மரை கும்பிட்டு பாருங்க, அவர் வழிகாட்டினார்னா நீங்கள் திருப்தியாக இருந்துக்கலாம். இல்லைன்னா வேலைக்கு போகிறது மட்டும்தாங்க உங்களுக்கு நல்லது. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேரு?
ஹலோ சார்,
அம்மா பேசுங்க, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து கூப்பிடுறீங்க?
நாகப்பட்டினம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
பொண்ணுக்காண்டி பேசுகிறோம்.
பொண்ணோட பேர் என்ன?
பொண்ணோட பேர் பிரியங்கா. திருவா திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி.
அம்மா ஒரு நிமிஷம், பிறந்த தேதி சொல்லுங்க.
பிறந்த தேதி இருபத்தி ஒன்று ஜீரோ நாலாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
ம் இருபத்தி ஒன்று நான்கு
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
தொண்ணூற்றி ஒன்பது. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆறு நாற்பத்தி ஆறு மாலை, புதன்கிழமை.
ஆறு நாற்பத்தி ஆறு பிஎம். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, துலாம் லக்கணம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா?
அந்த பாப்பாவுக்கு ஏழுல சனி சூரியன் இருக்கு, அதனால கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. இன்னொரு வாட்டி உங்க கேள்வியை கேளுங்க.
ப துலா லக்கணத்துலேருந்து ஏழாம் ப ஏழாம் இடத்துல சனியும் சூரியனும் இருக்கு, அதனால க கல்யாணத்தில் ஏதாச்சும் பிரச்சனை வருமான்னு கேட்கலாம்.
ம் வருமானு கேட்குறீங்க. சரிம்மா, தொடர்ந்து பேசலாமா?
ம்
அம்மா வணக்கம்மா.
ஆ
உங்கள் அன்பு மகள் ஜாதகத்தில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு பல தெளிவுகள் கிடைக்கும். நான் எளிய மக்களுக்கு இது போய் சேரணுங்கிறதுக்காக ஜோதிடத்துடைய நுணுக்கங்களை எல்லாம் ஒரு மிக எளிவ எளிமையான முறையில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
ஏழுல சனி இருக்கா, லக்கணத்தில் ராகு கேது இருக்கா, எப்படி மாப்பிள்ளை பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கேன் உங்களுக்கு. இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ துலா லக்கணத்தில் நீங்கள் வந்து உங்கள் பாப்பா பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா ஏழுல சனி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு பாருங்க. அப்போ ஏழுல சனி இருக்கக்கூடிய மணமகனை தான் சேர்க்கணும், சரிங்களா? அதாவது கல்லுக்கு கல் அண்டம் கொடுக்கறது அப்படின்னு ஊர்களில் சொல்லுவாங்க. ஏழுல சனி இருக்கிற ஒருத்தருக்கு அப்படி இல்லாத மாப்பிள்ளையை சேர்த்து விட்டுட்டோம்னா வாழ்க்கையில் பெரும் பிரச்சனையாக போயிடுது. அப்புறம் தேடி ஓடி வராங்க, பிரிஞ்சு போயிட்டாங்களே அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஏழுல சனி இருக்கக்கூடிய மணமகனை மட்டுமே பாருங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு மற்ற பொருத்தங்களும் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் வாழ்க்கை அமையும். வாழ்த்துக்கள்மா.
சார், பொதுவாக இந்த வழக்கில் சொல்லுவாங்க, காசிக்கு போயும் கர்மம் தொலைல அப்படின்னு. நம்மளுடைய ஏழு ஜென்ம பாவங்களை கழிக்கணும் அப்படின்னா நம்ம காசியில் போய் திதி வச்சா சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கயா போகிறாங்க. இப்போ எல்லாராலையும் போக முடியாது. எங்களுடைய பாவங்கள் எங்களுடைய கர்மாக்கள்லாம் போகணும் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணலாம் சார்?
அதாவது நீங்கள் காசிக்கு போய்தான் கயாவுக்கு போய்தான் நீங்கள் வந்து உங்களுடைய திதியை கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லைம்மா.
சரி,
அது நம்ம வந்து ஜாதகங்களில் சில நேரங்களில் சில பாதிப்புகளுக்கு தான் காசியை குறிப்பிட்டு சொல்கிறோம். உடனே எல்லாருமே இப்படி போகணும் இல்லை, முடியலை, பொருளாதார ரீதியாக முடியலை அப்படின்னா கவலையே படாதீங்க. நமக்கு பக்கத்தில் திருவெண்காடு இருக்க, திருவெண்காடுல அகோரமூர்த்தி இருக்கார். நீங்கள் காசிக்கு போனீங்க இல்லை கயாவுக்கு போறீங்கன்னா ஏழு தலைமுறை கர்மா தீருதுங்கிறாங்க. ஆனால் அதே நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய ருத்ர கயா இருக்கு பாருங்க, திருவெண்காடுக்கு போனீங்கன்னா இங்கே நீங்கள் அந்த திதியை கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் இருபத்தி ஓரு தலைமுறை பாவங்கள் போகும்.
ஓ
அப்போ மிக வலிமையான கர்மாவை போக்கக்கூடிய அற்புதமான கோயில் தமிழ்நாட்டிலே இருக்குமா. நீங்கள் இதை தேடி இன்னொரு இடத்துக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாம் உங்கள் ஊர் பக்கத்திலேயே இருக்கு. இங்கேயே நீங்கள் அந்த திருவெண்காட்டிலேயே நீங்கள் வந்து திதியை கொடுக்கலாம். இருபத்தோரு தலைமுறை பாவங்கள் தீரும், நிம்மதியாக இருக்கலாம் நீங்கள்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பிரகாஷ் மேடம்.
எந்த ஊர்ல இருந்து சார்?
தாராபுரத்துலேருந்து பேசுகிறேங்க.
எங்க இருந்து சார்?
தாராபுரம்.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்கு.
கேட்கறேங்க.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
இருபத்தி நாலு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு மேடம்.
இருபத்தி நாலு ரெண்டு வருடம் சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுங்க.
தொண்ணூற்றி நாலு. இருபத்தி நாலு ரெண்டு தொண்ணூற்றி நாலு.
பத்து மணி முப்பத்தி மூணு ஏஎம்.
பத்து
முப்பத்தி மூணு ஏஎம்.
பத்து முப்பத்தி மூணு ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆமாங்க. கடகராசி, ஆயிலி நட்சத்திரம், மேச லக்கணம்
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
மேடம். ஆயிலி நட்சத்திரம்னால கல்யாணம் தடைபட்டுட்டே இருக்குது. அது என்ன காரணம்?
நிச்சயமா இது சார்ந்து நம்ம நிகழ்ச்சியில தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம் சார். மீண்டும் ஒரு விளக்கம் சார் உங்களுக்காக கொடுப்பாங்க.
Okay madam.
ஐயா வணக்கம்.
இல்ல நம்ம கிரகபலனால எப்படி தடைபடுதுங்களா? நம்ம நட்சத்திரம்.
அதாவது ஆயிலிய நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், பெரிய லிஸ்டே வச்சிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் இருந்தால் பொண்ணு கொடுக்க மாட்டேன், இந்த லிஸ்ட்டில் இருந்தால் பொண்ணு எடுக்க மாட்டேன், அப்படியெல்லாம் உலகத்தில் தவறான மூட நம்பிக்கை இருக்குது. ஜோதிடம் ஒரு நாள் மூட நம்பிக்கையை ஆதரிக்காது. நம்ம நிகழ்ச்சியிலே நான் சொல்லியிருக்கேன், இந்த நட்சத்திரத்தில் இந்த பாதம் இருந்தால் பாதிப்பு அப்படின்னு கணக்கு இருக்குங்க. சில விஷயங்கள் அந்த நட்சத்திரத்தைப்படி பாதிப்பு சொன்னால் கூட அந்த கிரகம் உண்மையிலேயே பாதிப்பு தருமான்னு ஜாதக கட்டத்தில் செக் பண்ணணும். இப்போ மாமியாருக்கு ஆகாதுன்னா மாமியாருக்கு ஆகாதான்னு ஜாதக கட்டத்தில் செக் பண்ணணும். ஒரு ஜோதிடர் தான் அதை முடிவு பண்ண முடியும். ஆனால் பெண்ணை பெற்ற பையனை பெற்ற தாய் தகப்பனை பல பேர் இப்போ ஜோசியராக அவங்க தன்னை நினச்சிக்கிடுறாங்க. இந்த நட்சத்திரம் வந்தாலே வேண்டாங்கிறாங்க. அப்படி ஒரு கணக்கு ஜோதிடத்தில் கிடையாது, தவறான அணுகுமுறை. அன்பு நண்பருடைய ஜாதகத்தில் ஆயிலிய நட்சத்திரம் அப்படின்னு நீங்க வரும்போது உங்களுக்கு வந்து சில தடைகள் இருக்கு, எப்படி மனக்குழப்பம் உங்கள்கிட்ட இருக்கு, அவ்வளவுதான். நீங்க ஸ்ரீரங்கம் சென்று வாருங்கள், தெய்வத்தை வழிபடுங்கள், பெருமாளை வழிபடுங்க, நல்ல செய்தி கூடி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேரு சார்?
என் பேர் வந்து அசோக் குமாருங்க. பேர் அசோக் குமார்.
ஓகே, எந்த ஊர்லேருந்து?
பெங்களூர் இந்த பேர்.
யாருக்காக கேட்குறீங்க?
என்னை பற்றி தான் கேட்குறேன்.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
Twenty three seven nineteen eighty four.
Twenty three seven year சொல்லுங்க.
Nineteen eighty four.
Eighty four. Okay, பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாம். எயிட் ஃபைவ் இல்லையா?
எட்டு ஐந்து ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி வந்து மேச ராசி, நட்சத்திரம் வந்து கிருத்திகா நட்சத்திரம்,
ம், கிருத்திகை நட்சத்திரம். சரி, லக்னம் தெரியுமா சார்?
லக்னம் வந்து சிம்ம லக்னம்.
சிம்ம லக்னம். உங்க கேள்வியே கேட்கலாம்.
ஐயா வணக்கம்.
கல்யாணத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். உனக்குங்க கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆ
எது வந்தாலும் என்ன ஆகும், ஒன்று வந்து மிஸ் ஆகிடும்.
சரி
ஒரு ஆக்கர்ஷனே இல்லை. அதனால தான் கொஞ்சம் எதான பார்த்து சொல்கிறீங்களா?
ஐயா வணக்கம். நீங்கள் ஜோதிடத்தில் மிக ஆர்வமுடையவர் அப்படின்னு உங்களுடைய ஜாதகம் காட்டுகிறது, எனக்கு மகிழ்ச்சி.
ஆமாம்.
அதாவது இந்த ஜாதகத்துடைய அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பிறந்திருக்கிறீங்க. அப்போ இதில் திருமண தடை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதற்கு பல காரணங்கள் இருக்கும். இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு அரை நிமிடத்தில் அதற்கு நான் பதில் தர முடியாது, முழுமையாக நான் கால்குலேட் பண்ணணும். ஆகவே என்னோட வந்து நீங்கள் நேரடியாகவோ இல்லை ஆன்லைன் கன்சல்டேஷனுக்கோ வாங்க, உங்களுக்கு நான் தகுந்த பதில் தருகிறேன். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வெங்கடேசன்,
எந்த ஊர்லேருந்து?
ஆ மல்வா ரொட்டி.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
ஏன்னா எனக்கு தான் மேம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, ஒரே நிமிஷம், முப்பது
முப்பது
ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது.
ஓகே, முப்பது ஒன்று எண்பத்தி ஒன்பது. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆ ஆமாம் மேம். ஆ பிறந்த நேரம் எட்டு மணிங்க
காலையிலையா இரவா?
காலையிலங்க.
எட்டு ஏஎம். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ராசி வந்து துலா ராசி, சுவாதி நட்சத்திரம், கும்ப லக்கணம்.
ம், கும்ப லக்னம். சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
ஆ தொழிலுக்கும் நம்ம வீட்டில் எப்படி இருக்குன்னு.
தொழிலுக்காக கேட்குறீங்களா? கொஞ்சம் தெளிவாக கேளுங்க.
தொழிலுக்கும் தொழிலுக்கு தான் மேம். தொழிலுக்கும் நம்ம வீட்டு சூழ்நிலை
தொழிலுக்கும் இன்னொன்று என்ன கேட்டீங்க சார்?
வீட்டோட குடும்பத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், வேறு எதுவும் ஆ இல்லை, அதான் அப்படி அது மட்டும்.
குடும்பத்தில் பிரச்சனையா?
ஆமாங்க.
அன்பு நண்பரே வணக்கம்.
ஓகே, தொடர்ந்து பேச.
நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி எங்களுக்கு தெளிவாக புரியலை.
ஆ சொல்லுங்கள்.
ஆனால் ஒரு விஷயம் தொழில் ரீதியாக நீங்கள் கேட்குறீங்கன்னு மட்டும் அது மட்டும் எனக்கு தெரியுது. உங்கள் லக்கணத்திலே வந்து நீங்கள் கும்ப லக்கணம், லக்கணத்திலே ராகு பகவான் இருக்கிறார். ஆகவே நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகணும். ஒரு மாயையான வாழ்க்கையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு தான் காட்டுது. நீங்கள் முதல்ல என்ன செய்யுங்க, துர்க்கை வழிபாடை மேற்கொள்ள ஆரம்பிங்க. துர்க்கை வழிபாடும் காலபைரவர் வழிபாடும் உங்களுடைய பிரச்சனைகளை போக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் ஒன்பதுலேருந்து பத்தரை மணி இருக்கக்கூடிய ராகு காலம் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ துர்க்கையை வழிபடுங்க, காலபைரவரை வழிபடுங்க. உங்களுக்குள்ள சிக்கல்கள் தீரும், தொழில் முன்னேற்றம் வரும். நீங்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்வியை இன்னொரு முறை அவங்களோட கேள்வியை நீங்கள் தெளிவாக அடுத்த முறையும் கேளுங்க. நான் பதில் சொல்ல காத்திருக்கேன். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு சார். நம்ம நிகழ்ச்சியில் ஒரு யூனிக்கான விஷயம் என்னன்னா, முதல் நேயர் என்ன கேட்குறாங்களோ அது தொடர்ச்சியாக நம்ம நிகழ்ச்சி முழுக்க அது பயணிக்கும். இன்னைக்கு வந்து மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் பன்னிரெண்டாவது மாதம், இதுதான் வந்து தொடர்ச்சியாக இருந்தது. யூனிவர்ஸ் வந்து என்ன கனெக்ட் பண்ணுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பிரசன்னத்திலையும் நீங்கள் வந்து சிறந்து விளங்குறதுனால நம்ம இந்த நிகழ்ச்சி முழுக்கவே இந்த மூன்று விஷயங்கள் வந்து நான் பார்த்தேன் சார். அதே மாதிரி நம்மளுடைய மூன்று முத்தான பரிகாரங்கள் எங்களுக்காக இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் சொன்னீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் நேராக வந்து எங்களை சந்திக்கலாம். நேராக வர முடியலை அப்படின்னா ஆன்லைன் கன்சல்டேஷன் இருக்குது. அதற்குரிய கட்டணம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை செலுத்தி நீங்கள் எங்கள்கிட்ட அட்வைஸ் வாங்கிக்கலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.